அடிப்படையா இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? நான் அவரை அவரை மையமிட்டு இதை பேசல, நான் நான் பொதுவா பேசுறேன். அவர் இன்னைக்கு சிக்கினாரு, வேற ஒண்ணும் இல்லை. இல்லைன்னா இந்த மைக்கெல்லாம் ரெடி பண்ணுவாங்கல்ல, அவங்களெல்லாம் கூட வச்சு பேசுவேன் நான். ஏன்னா அங்கெல்லாம் ஆண்கள் தானே இருப்பாங்க, ரெண்டு மூணு பேர் தான் உட்கார வச்சிருப்பாங்க. பரவாயில்ல, அங்க பின்னால ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்கிறார். ஆனா அவர் வந்து தன்னுடைய வேலையில பிஸியா இருக்கார். என்ன பிரச்சனைனா, ஒரு பெண்ணினுடைய சுயம் எப்படி புரிந்து கொள்ளப்பட வேண்டும், அவள் எப்பொழுது இந்த உலகத்தில் சந்தோஷம் அடைகிறாள், எப்பொழுது அவள் முழுமை அடைகிறாள். நான் இப்படி ஒரு விஷயத்த சொல்றேன்ப்பா, அவளுடைய சுயமரியாதைன்றது என்னன்னு சொல்லிடுறேன். பதினேழு பதினெட்டு வயதில் இருக்கிறீர்கள் நீங்கள். நான் சொல்றது புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த வயசுல புரியணும், நாற்பது வயசுல புரிஞ்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது. பதினெட்டுல புரிஞ்சிடணும். நான் நிறைய நாள் ஆச்சுங்க பஸ்ல டிராவல் பண்ணி ஒரு ப்ரோக்ராமுக்கு போனோம். என் என்னுடைய கார் என்னை விட்டுட்டு போயிருச்சு.